அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க இருக்கிறது வந்து யோக vasistam அந்த நூலில் பகுதி ஒன்று, வைராக்கிய பிரகரணம், சுதீசனன் சந்தேகம். சுதீசனன் என்னும் பிராமணனுக்கு தத்துவ விசாரணையில் ஒரு சமயம் ஒரு சந்தேகம் தோன்றிற்று. அதை நிவர்த்தி செய்து கொள்ளும் பொருட்டு அவன் அகஸ்தியர் என்னும் ரிஷியின் ஆசிரமத்தை அடைந்து அவரை பணிந்து பின்வருமாறு கேட்டான். மகர்ஷே, மோட்சத்தை அடைய சாதனம் செய்ய வேண்டியது கர்மமா அல்லது ஞானமா? ரிஷி இக்கேள்விக்கு, பறவைகள் எவ்வாறு தம்முடைய இரண்டு இறக்கைகளையும் உபயோகித்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளுகின்றனவோ அதே மாதிரி மோட்ச சாதனத்திற்கு கர்மம் ஞானம் இரண்டையும் கடைபிடிக்க வேண்டும். இதற்கு உதாரணமாக ஒரு கதையை சொல்கிறேன் கேள் என்று சொன்னார். அப்போ இங்கே சுதீசனன் அப்படின்னு சொல்லி ஒரு பிராமணர் வந்து வாழ்ந்துட்டு வந்தார். அவருக்கு வந்து ஒரு தத்துவ விசாரணையில் ஒரு சந்தேகம் தோன்றியிருக்கு. என்னென்னா, கர்மம் ஞானம் அப்படின்னு ரெண்டு வகையான பாதை இருக்குது. அது ரெண்டுமே நமக்கு அவசியமா, இல்லை ரெண்டில் எது நமக்கு முக்கியம் மோட்சத்தை அடையிறதுக்காக அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு யோசனை. கர்மம் அப்படின்னா என்னென்னா, கர்ம yogam அப்படின்னு சொல்லுவாங்க. கர்மம் அப்படிங்கிறது வந்து ஒரு செயல் அப்படின்னு சொல்லி நாம் நினச்சிட்ருப்போம். ஆனால் அது செயல் கிடையாது. ஏன்னா கர்மம் அப்படிங்கிறது ஒரு பொருள். அது இந்த தமிழ் இலக்கணங்களில் வந்து பார்த்திங்கன்னா கர்த்தா, கர்மம், கிரியை அப்படின்னு மூணு விஷயம் இருக்கும். இந்த மூணு விஷயம் இருந்தால் தான் ஒரு செயல்ங்கிறது நடக்கும். கர்த்தா அப்படிங்கிறது என்ன? அந்த செயலை செய்கிறவன் அவன் தான் கர்த்தா. கிரியை அப்படின்னா என்ன? அது ஒரு செய்கை. அப்போது கர்மம் அப்படின்னா என்ன அப்படின்னா அதுவும் ஒரு செயல் அப்படின்னு ஆயிராது. கிரியை அப்படின்னா ஒரு தொழிலாகும் போது அதுதான் செயல். அப்போது கர்மம் அப்படிங்கிறது வந்து நாம் தொழில் நாம் நினச்சிட்டு இருக்கிறோம், நாம் செயல் நாம் நினச்சிட்டு இருக்கிறோம், அது செயல் கிடையாது. கிரியை அப்படின்னா தான் செயல். கர்மம் அப்படின்னா அது ஒரு பொருள். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, ராமன் வாழையை வெட்டினான் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ராமன் அப்படிங்கிறது கர்த்தாவாகவும், வெட்டினான் அப்படிங்கிறது ஒரு தொழிலாக இருக்கிறனால அது கிரியையாகவும், வாழை அப்படிங்கிறது கர்மமாகவும் இருக்குது. அப்போ அந்த கர்மமாக இருக்கிறது வந்து ஒரு பொருளாக இருக்குது. அந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இந்த உலகத்தில் வந்து இந்த உலகத்தை பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கும் அறியறதுக்கும் எது காரணமாக இருக்கோ அதுதான் அந்த கர்மங்கிற பொருள். இப்போது யாராவது செத்து போயிட்டாங்கன்னா அவங்கள என்னென்னு சொல்லுவோம்? கர்மம் அற்று போயிடுச்சு, கர்மம் தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னு அவங்கள பார்த்து சொல்கிறோம். அப்போ அதனுடைய அர்த்தம் வந்து அவருக்கு தொழில் இல்லாமல் போயிடுச்சு, அவருக்கு செயல் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம் ஆகிறாது. ஏன்னா தூங்கும் போதும் அவருக்கு செயல் கிடையாது, அவருக்கு தொழில் கிடையாது. அப்போது தூங்குறவனை பார்த்து இவனுக்கு கர க கர்மம் அறுத்து அருந்து போயிடுச்சு, கர்மம் தீர்ந்து போயிடுச்சுன்னு சொல்லுவோமா? செத்து போனவங்களை மட்டும்தான் சொல்லுவோம். அப்போ அந்த செத்து போனவங்ககிட்ட ஒரு பொருள் இல்லாமல் போகுது, அதுதான் அந்த கர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. சாகும்போது நமக்குள்ளே எது தீர்ந்து போகுதோ அதுதான் கர்மமாக இருக்க முடியும். அதனால தான் கர்மம் தீர்ந்து போயிடுச்சுன்னு சொல்கிறதுக்கே காரணமாக இருக்குது.
அப்போ அந்த கர்மமாக இருக்கக்கூடிய பொருள் எதுவாக இருக்குன்னா நம்முடைய உயிர் சக்தியாக இருக்குது. அந்த உயிர் சக்தி தான் மூச்சாக வெளியில் வந்து வெளி விவகாரங்களை உண்டு பண்ணி அதில் பந்தப்பட்டு சுக துக்கங்களை அனுபவித்து செத்து போயிட்டுருக்குது. ஒருத்தர் செத்து போயிட்டான் அப்படின்னா இந்த கண்ணீர் அஞ்சலி போஸ்டரில் ஒட்டின மாதிரி தோற்றம் மறைவுன்னு ரெண்டு தேதிகள் இருக்கும். அந்த தோற்றத்தில் அவன் பிறந்ததாகவும் மறைவில் அவன் செத்து போயிட்டதாகவும் நம்ம குறிப்பிடுறோம். உண்மையாகவே அவன் அங்கே சாகலை. அவன் எங்கே செத்தான் அப்படின்னா, எங்கே சாக ஆரம்பித்தான்னா தோற்றம்ங்கிற அந்த எழுத்து அந்த ஒரு தேதியிலேயே அவன் சாக ஆரம்பிச்சிட்டான். ஒரு பேக்கெட்டில் இருக்கக்கூடிய ஒரு பருப்பை எடுத்து நம்ம செலவு பண்ணுறோம் சாம்பார் வைக்கிறதுக்காக வேண்டி. பேக்கெட்டை கட் பண்ணி டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து செலவு பண்ணிகிட்டே இருக்கிறோம். அது முழுவதும் தீர்ந்து போகும்போது அந்த பேக்கெட்டை தூக்கி குப்பையில் போட்டுறோம். அப்படி தான் அது எடுக்க ஆரம்பித்தது, அந்த உயிர் சக்தி செலவாக ஆரம்பித்தது தோற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாளில். அது முழுவதும் தீர்ந்து போனது தான் வந்து அந்த மறைவுங்கிற நாளில். அப்போ இடைப்பட்ட நாளில் அவன் வாழலை, அவன் செத்துக்கிட்டே தான் இருக்கிறான். ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நிமிஷமும் அவன் செத்துக்கிட்டே தான் இருக்கிறான். அப்படி நமக்குள்ளார இருக்கிற அந்த உயிர் சக்தி வெளியில் போய் செலவாயிட்டே இருக்குது. அந்த சக்தி தான் கர்மமாக இருக்குது. ஏன்னா அந்த சக்தி வெளியில் வரலன்னா அவனுக்கு உலகம் கிடையாது. உலகம் இல்லைன்னா அவனால் எதையும் உண்டாக்கவோ காக்கவோ அழிக்கவோ அவனால் முடியாது. ஒரு விஷயத்தை காணவோ கேட்கவோ அறியவோ முடியாது. அப்போ எல்லாத்துக்கும் அடிப்படை ஆதாரமாக இருக்கக்கூடியது அந்த கர்மமாக இருக்கக்கூடிய அந்த பொருள், அது உயிர் சக்தி. அந்த சக்தி வெளிப்பட்டு பட்டாதான் இங்கே நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியும், இல்லைன்னா எதுவுமே தெரிஞ்சுக்க முடியாது. அப்போது நாம் மோட்சத்துக்கு காரணமாக இருக்கக்கூடியது கர்மயோகம் அப்படின்னு சொன்னால், கர்மயோகம்னா கர்மமாக இருக்கக்கூடிய அந்த உயிர் சக்தியை yogam அப்படின்னா சேர்க்கை, அது ஈஸ்வரனிடத்திலேயே கொண்டு போய் சேர்க்கிறது. அந்த ஈஸ்வரன் எங்கே இருக்கிறான்? நமக்கு உள்ளார புருவ மத்தியத்தில் இருக்கிறார். அப்போ உள்ளுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த உயிர் தன்மையில் அந்த வெளியில் போகக்கூடிய சக்தியை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு பேர் தான் கர்மயோகம். இப்போ இந்த கர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பொருள் மோட்சத்துக்கு சாதகமாக இருக்குமா? ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் சாதகமாக இருக்குமா? இந்த மார்க்கங்களில் வந்து இரண்டு வகையான மார்க்கங்கள் இருக்குது. ஒன்று யோக மார்க்கம், இன்னொன்று ஞான மார்க்கம். இதில் யோக மார்க்கம்ங்கிறது இப்போ நான் சொன்னது இந்த கர்மமாக இருக்கக்கூடிய அந்த உயிர் சக்தியை உள்ளுக்குள்ளாரே நிலைநிறுத்துறதுக்காக நம்ம ஒரு பயிற்சியாக மேற்கொண்டு செய்கிறது. வாசி yogam, பிராணாயாமம் இதெல்லாம் செய்வாங்க. இதே ஞான மார்க்கம் அப்படின்னா தத்துவ விசாரணையிலேயே வந்து அவங்க வி அந்த விசாரணையிலேயே அந்த மனதை வந்து அமைதிப்படுத்துவாங்க. நான் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்க ராமணர் வந்து அறிவுறுத்தியிருப்பார். அப்போது அந்த மாதிரி இது நமக்கு அவசியமா, இது அவசியம் இல்லையா, இது நமக்கு தேவையா தேவையில்லையா, நம்ம எதுக்காக இப்போ வெளியில் வர்றோம், இப்படி ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டு அந்த வெளி அந்த போக்கை தடை செஞ்சுட்டே இருப்பாங்க. அந்த மனசுக்கு புரிய வச்சு அதை வெளியில் வர விடாமல் அதுக்கான எல்லா உபாயங்களையும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் ஞான மார்க்கம்ங்கிறது. இப்போ இவருக்கு சந்தேகம் என்னென்னா, எந்த மார்க்கத்தில் நம்ம போனால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அவருடைய சந்தேகம். அப்போது அதுக்கு அந்த ரிஷி அப்படிங்கிறவர் என்ன, அகஸ்தியர் அப்படிங்கிற அந்த ரிஷி என்ன சொல்கிறாருன்னா, பறவைகளுக்கு ரெண்டு இறக்கைகள் இருக்குது, அதில் ஒன்று மட்டும் யூஸ் பண்ணால் அதனால் பறக்க முடியுமா? அப்போது இரண்டு இறக்கைகளும் அதுக்கு அவசியம். நீங்கள் கர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த யோக மார்க்கமும் உங்களுக்கு வேணும், ஞானம்னு சொல்லக்கூடிய அந்த ஞான மார்க்கமும் அந்த விசாரணைக்கான அந்த மார்க்கமும் உங்களுக்கு அவசியம். இந்த ரெண்டையுமே வச்சு தான் நீங்கள் அதை வந்து செயல்படுத்த முடியும். அதனால் இது ரெண்டையுமே கடைபிடிக்க வேண்டிய அவஸ்தைங்கிறது அங்கே இருக்குது அப்படிங்கிறத அவர் வந்து குறிப்பிட்டு சொல்கிறார். அதுக்கு உதாரணமாக ஒரு கதையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஸோ இது வந்து அந்த கீ பாயிண்ட்ஸை படி ஒன் பை ஒன்னாக வரலாம் அப்படிங்கிறதுக்காக நான் ஐடியா பண்ணது. அதனால் ஒரு பத்து நிமிஷம் அதிகப்படியாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் அந்த கதை என்ன அப்படிங்கிறது வந்து நம்ம அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம். ஆனால் தொடர்ந்து நீங்கள் தொடர்புலேயே இருங்க. நீங்கள் இந்த மாதிரி அநேக விஷயங்களை இந்த புஸ்தகம் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம்.